அதாவது பேரா நம்பர் டூ பிராக்கெட் செவன்ல கண்டிப்பா அதனுடைய டிபிஆர்ல கோயம்புத்தூர், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் கோயம்புத்தூர்ல பதினஞ்சு புள்ளி எட்டு நாலு லட்சம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுடைய சென்சஸ் படி அவங்க கொடுத்திருக்கிறது அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க.
ம் ம்
ஏன்னா அது உங்களுடைய டிபிஆர்ல
சரி, ஓகே, பேசுவோம்
எக்ஸாக்ட்லி.
இருந்து
நம்ம.
ஆக்ரால பதினாறு லட்சம் தான் மக்கள் தொகை, பாட்னால பாட்னால பதினேழு லட்சம், போபால்ல பதினெட்டு லட்சம் சார்.
ம்
இதுக்கெல்லாம் எப்படி சார் அனுமதி கொடுத்தீங்க? இங்க எல்லாம் நீங்க ஆள்றீங்க, உங்களுக்கு ஓட்டு
சரி, பேசுவோம். நான் அவருடைய கருத்தை வாங்கிக்கிறேன்.
பிரசன்ன,
போடுறாங்க
சரி, நான் வாங்கிக்கிறேன்.
அதாவது நீங்க சொன்னீங்க இல்லைங்களா டேட்டா, அது போபாலா இருந்தாலும் சரி கான்பூரா இருந்தாலும் சரி, நீங்க கொடுத்த டேட்டாவே தப்பு.
இல்ல, உங்க பதில் நான் வாங்கிக்கிறேன், அப்புறம் வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். சரி, பேசுவோம்
சார். அதே டேட்டா
நீங்க
பேசுவோம்.
தான் சார்
இல்ல,
டேட்டாவே தப்பு.
பாட்னாலையும்
நீங்க
இது ரெண்டு ரெண்டு பேர் மட்டுமே பேச முடியாது.
போபால்லையும் ஆக்ராலையும் கொடுத்திருக்காங்க.
இருக்கீங்க?
இல்ல, ரெண்டு பேர் திரு பிரசன்னா பேசலாம்.
மூணு லட்சம் சரியான டேட்டாவை நீங்க ஃபேஸ் பண்ணுங்க.
பாட்னாவுக்கோ அல்லது போபாலுக்கோ கொடுத்த அப்ரூவல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில எல்லா டேட்டாவும் ஆன்லைன்ல இருக்கு.
திரு பிரசன்னா, இது இது நம்ம ரெண்டு பேர் மட்டுமே பேசக்கூடிய விவாதம் இல்ல. பேசுவோம் பேசுவோம்.
அங்க கொடுத்த உங்களால
அவர்
நாங்க சார், நான் டேட்டாவை கொடுக்குறேன் தமிழ்.
தமிழ்நாட்டுக்கு ஏன் கொடுக்க முடியல?
பிரசன்னா.
இல்ல,
புரட்சி தலைவி அம்மா அவர்களால் கோவைக்கான மெட்ரோ ட்ரெயின் ட்ரெயின் வந்து உருவாக்கணுங்கிறது முதல் முதல்ல சென்னையினுடைய மெட்ரோ ட்ரெயின் காலத்தை அதற்காக நிதியை ஒதுக்கி கொண்டு வந்ததும், இரண்டாவது மெட்ரோ ட்ரெயினுக்கு அனுமதியை பெற்று அதற்கான நிதியை ஒதுக்கியதும் அதிமுக ஆட்சி.
ம் சரி, இதுல தவறா இல்ல த
அதே
புரிதலுக்கு சொல்றேன்.
ம்
சட்டமன்றத்துல அம்மையார் ஜெயலலிதா சொன்னார், மெட்ரோ ரயில் செத்து போன திட்டம், தமிழ்நாட்டிற்கு
ம்
சார், அது நீங்க சரி சார், முடிங்க சார்.
மோனோ ரயில் தான் தேவை, மெட்ரோ ரயில் புறக்கணிக்கப்பட வேண்டியதுன்னு சொன்னது ஜெயலலிதா.
நீங்க
இன்னைக்கு கோயம்புத்தூருக்கு நரேந்திர மோடி அவர்கள் பாரத பிரதமர் வந்திருந்தார் இல்லைங்களா? ராமேஸ்வரத்துக்கு பிரதமர் வந்தார், அப்பயும் அவரு போகல.
ம்
அதாவது பிரதமர் வரும்பொழுது அவரை ரிசீவ் பண்ண போகாத ஒரே முதலமைச்சர் நம்மளுடைய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான்.
சரி சரி
இன்னைக்கு இருக்கிற நிலையின்படி
Not at all,
சரி,
மக்கள் தொகை கணக்கெடுப்பை
not at all. தவறான தகவலை நீங்க
அந்த
எடுக்காமல்
தொடர்ந்து
கேள்விக்கான பதிலை நான் அவர்கிட்ட வாங்கிக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாக்களிக்காத தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறீங்க.
ம் சரி, ஓகே பிரசன்னா, உங்க ஓகே.
அப்படி வஞ்சிருக்கிற பிரதம மந்திரியை எங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வரவேற்க மாட்டார்.
ம் ம்
ரிவைஸ் இப்ப கூட ரிஜெக்ட் ஆகல ப்ரொபோசல். நல்லா படிக்கணும். அந்த மூணு பேஜை இவங்க வெளியிடவே இல்லை. மூணாவது பக்கத்தை மட்டும் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க வெளியில.
ம் ம்
மற்ற ரெண்டு பக்கத்தையும் நாங்க எடுத்துட்டோம். எடுத்து மூணு பக்கத்தையும் ஒழுங்கா படிச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
ம்
அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா பல காரணங்களுக்காக ரிட்டர்ன் ஆகுது ப்ரொபோசல், ரிஜெக்ட் ஆகல.
ம்
நான் கேட்கிறேன், திருப்பி திருப்பி இந்த ரிட்டர்ன் ரிஜெக்ட்டுக்கு இவங்க விளக்கம் கொடுத்துட்டே இருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க, ரிட்டர்ன் அந்த வார்த்தை வந்து ரிட்டர்ன் இருக்கு சார். இந்த ரிட்டர்ன்ங்கிறது கூடுதல் ஆவணங்களோ விளக்கமோ கேட்டு ரிட்டர்ன் பண்ணிருக்கீங்களா, இல்ல ஆல்டர்னேட்டிவ் பிளானை சஜஸ்ட் பண்ணி ரிட்டர்ன் பண்ணிருக்கீங்களா? கூடுதல் ஆவணம் கேட்டு ரிட்டர்ன் பண்ணீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் தொடர போறோம், விளக்கம் கொடுங்கன்னு அர்த்தம். நீங்க ஆல்டர்னேட்டிவ் பிளானை சொல்லி ரிஜெக்ட் பண்ணிருக்கீங்கன்னா இதை தொடர முடியாது, நம்ம வேற பிளானுக்கு போவோம் அப்படின்னு அர்த்தம். நீங்க இங்க ஆல்டர்னேட் பிளானை சொல்லிட்டு தான் ரிட்டர்ன் பண்ணிருக்கீங்க. அப்ப என்ன அர்த்தம்? கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் ஆகாது, மதுரைக்கு மெட்ரோ ரயில் ஆகாது.
மத்திய அரசின் திட்டங்களாக உலர்கலங்கள் வ வழங்குவதா இருக்கட்டும், ஸ்டோரேஜ் உணவு கிட்டங்கிகள்,
ம் ம் ம்
கிடங்குகள். ம் ம்
பதப்படுத்தும் கிடங்குகள், இதெல்லாம் வந்து வழங்குவதாக இருக்கட்டும், இதுக்கு எல்லாத்துக்கும் நிதிகள் பெரிய அளவில் மாநில அரசுக்கு வழங்கிட்டு தான் இருக்காங்க.
இதுல என்ன பியூட்டி அப்படின்னு பார்க்கணும்னா, இந்த திட்டம் தொடங்குகிற போது பன்னெண்டு கோடி விவசாயிகள் இருந்தார்கள். பன்னெண்டு கோடி விவசாயிகள். ஆனால் மோடி அரசாங்கம் அந்த விவசாயிகளுடைய எண்ணிக்கையை குறைத்து இப்போது ஒன்பது கோடி பேருக்கு தான் அந்த நிதியை வழங்குகிறார்கள். மீதம் இருக்கிற மூன்று கோடி பேர், இந்த திட்டம் தொடங்க போதே பன்னெண்டு கோடி பேர். இப்ப இன்னைக்கு இருக்கிறப்ப அது இரண்டு மடங்கு ஆகியிருக்கணும். ஒரு அரசாங்கம் குறைச்சிருக்கு அப்படின்னா மத்திய அரசாங்கத்தினுடைய விவசாயிகளுடைய அணுகுமுறை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி.
குறிப்பாக வந்து இன்னைக்கு இயற்கை விவசாயிகள் சந்திப்பு என்பது பிரதமர் அவர்களுடைய ஒரு முக்கிய திட்டமாக இன்னைக்கு இங்கே வந்திருக்காரு.
ம் ம்
அவர் பெரிய அரசியல் எதுவுமே பேசலை. அவர் விவசாயிகளுக்குண்டான பிரச்சனைகளை மட்டும்தான் அவர் எடுத்து பேசியிருக்கிறாரு.
ம்
அவர்களின் நலன் கருதி என்னெல்லாம் செய்யணும், மேலும் மானியங்கள் வழங்குவது மட்டும் கிடையாது, அவர்களை உயர்த்தி பிடிக்கும் இடத்தில் அரசு எவ்வாறு இயங்குகிறது என்பதை தெளிவாக அவர் விளக்கி இருக்கிறார்.
ம்
இன்னைக்கு வந்து இயற்கை விவசாயிகளுக்கோ அல்லது இயற்கை மரபணு மர இயற்கையான விவசாயிகளுக்கு வந்து நான் விழா எடுக்கிறேன் அப்படின்னாரு. நான் ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரம் மட்டும் கேட்கிறேன். மரபணு மாற்றப்பட்ட விதைகளை கண்டுபிடிப்பதற்கு ஐநூறு கோடி ரூபாயை ஒதுக்கியது இந்த மோடி சர்க்கார். இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் தொடர்ச்சியாக மரபணு மாற்றப்பட்ட விதை இங்கே வரக்கூடாது என்று சொல்லுகிற அந்த நிலையில் அவர் மேடையில் அமைத்துக் கொண்டு அந்த பெயரை உச்சரித்துக் கொண்டு ஐநூறு கோடியை இந்த ஒன்றிய சர்க்கார் மோடி அரசாங்கம் ஒதுக்கியிருந்தால் இது விவசாயிகளுக்கு எதிரான மனநிலை. கிட்டத்தட்ட எழுநூறு விவசாயிகளை மூன்று வேளாண் திருத்த சட்டங்களுக்கு எதிராக கொன்று குவித்த அரசாங்கம் விவசாயிகள் குறித்து பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத பிரதம மந்திரி தான், ஒன்றிய தலைமை அமைச்சர் தான் மோடி அரசு. நடிகைகளை சந்திப்பதற்கு நேரம் இருந்த பிரதமர் மோடிக்கு விவசாயிகள் தங்களுடைய கோரிக்கைக்காக வந்து தங்கணும்னப்ப டெல்லியினுடைய பார்டர்ல முள்படுக்கையும் ஆணி முள்களையும் போட்டது இந்த அரசாங்கம்.
க்கான ஒப்புதல் கேட்கும் போது அனுமதி மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முதல்வர்ல இருந்து திமுக அணி தலைவர்கள் எல்லாரும் பிரதமர் வந்து பேசுவது ஒன்னா இருக்கு, செய்வது ஒன்னா இருக்கு, தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, தமிழை பேசுறாரு, திருக்குறள் சொல்றாரு, எல்லாமே பேசுறாரு, ஆனா எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு இரட்டை முகத்தோட இரட்டை நிலைப்பாட்டோட இருக்கிறீங்க அப்படிங்கிறது.
பிரதமர் அவர்கள் என்னால் தமிழ் பேச முடியலையே, நான் தமிழ் பேசணுமேன்னு ஆசைப்படுறதுல ஒரு தப்பு இருக்கா? அதுல கூட குறை கண்டுபிடிக்கிறாங்க, அது கூட தப்பா?
ம்
அந்த ஆதங்கத்தை சொல்றாரு. நம்மள மாதிரி அவரும் தமிழ் பேசணும்னு ஆசைப்படுறாரு.
சர்க்கரைன்னு சீட்டில் எழுதி நக்குனா இனிக்காது. உண்மையாகவே இனிப்பை கொடுத்தால்தான் அது இனிப்பாக இருக்குமே தவிர காகிதத்தில் எழுதி மோடி சர்க்கரை என்று நக்குங்கள் என்றால் அது இனிக்காது.
அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல விவசாயத்தில் நெல் உற்பத்தியில் கிஸ்கான் விருதுகளை ஐந்து வருடம் பெற்ற கட்சி இது ஆளும் கட்சி அதிமுக.
அதிமுகவினுடைய பத்தாண்டு கால ஆட்சியில ஃபோர் மில்லியன் தான் சம்பா குறுவை சாகுபடியினுடைய உற்பத்தி சார்.
சரி.
இன்னைக்கு வந்திருக்கிற டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆர்டிகலுடைய புள்ளி விவரத்தின்படி பதினாலு புள்ளி எட்டு மூணு மில்லியன் உற்பத்தியை பெருக்கி இருக்கிறது இந்த மூணரை வருடங்களில்.
ம்
பத்தாண்டு அதிமுக ஆட்சி காலத்துல வெறும் நாலு மில்லியன், அதாவது அவர்களை விட நாலு மடங்கு நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம்.
சரி.
ஒரே ஒரு கேள்வி, ஸ்பெசிபிக்கான கேள்வி.
ம்
குஜராத்லயும் வெள்ளம் வந்தது, தமிழ்நாட்டிலையும் வெள்ளம் வந்தது.
ம்
குஜராத்துக்கு உடனடியா சென்ட்ரல் டீம் யாரும் போல. வெள்ளம் வந்த நியூஸ் கேள்விப்பட்ட அடுத்த நாள் வந்து பிரதம மந்திரி வந்து பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்ல இருந்து ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்தாரு. இது எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டுக்கு ஏன் அப்படி கொடுக்கல?
நேஷனல் டிசாஸ்டர் டீம் இங்க முழுமையா வேலை பார்த்தாங்க.
சுருக்கமா.
என்ன தேவையான நிதிகளோ அது எல்லாமே அவங்க ஜட்ஜ்மெண்டல் அந்த அடிப்படை இருங்க சார், அவங்க அந்த அடிப்படையில
எப்ப கொடுத்தாங்க?
சரி.
ஆய்வு பண்ணி ப்ராப்பரா என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்க.
ம் ரைட்.
அதுக்கு மேல தேவைன்னா இவங்க இங்க இருந்து முறையான கணக்கை கொடுக்கணும்.
ம்
அரசிடம் நம்ம ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் ஜெனரேட்டரோட ரெக்கார்ட்ஸ ப்ராப்பரா கன்சால்டேட் பண்ணி கொடுக்கணும்.
ஓகே ஓகே கொடுத்திருந்தாதான் வந்திருக்குன்றீங்க. நன்றி நன்றி.
ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஆபீசர் அவரு, அவருக்கு தெரியும்.
நான் கேட்ட கேள்விக்கு விஜயதரணி அம்மா வந்து பதில் சொல்லல. அதாவது இந்த வெள்ளம் வந்து அனலைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் பணம் கொடுக்கணும், இதெல்லாம் அடிக்கடி நீ ஐஏஎஸ் ஆபீசர்னு சொல்றாங்க. எனக்கும் நல்லா தெரியும். நான் கேட்ட கேள்வி என்னன்னா, அப்படி எல்லாம் சென்ட்ரல் டீம் வராம முடிச்சுக்கிறேம்மா, அப்படிலாம் சென்ட்ரல் டீம் வராம என்ன விதமான அனலைஸும் பண்ணாம வெள்ளம் வந்து அடுத்த நாளே குஜராத்துக்கு ஆயிரம் கோடி கொடுத்தீங்களே, குஜராத்துக்கு வெள்ளம் வந்து அடுத்த முடிச்சுக்கிறேங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
ஆமா சார், நான் சொல்லிட்டேன்.
சொல்லுங்க சொல்லு சொல்லுங்க.
குஜராத்துக்கு வெள்ளம் வந்து அடுத்த நாளே ஆயிரம் கோடி கொடுத்தீங்களே, அது எந்த பேசிஸ்ல கொடுத்தீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலையே, அது எந்த பேசிஸ்ல கொடுக்கல?
ஆய்வுக்கு பிறகு ஆய்வுக்கு பிறகு குஜராத்தா இருந்தாலும் ஆய்வுக்கு பிறகுதான் தரப்பட்டிருக்கு, தமிழ்நாடா இருந்தாலும் ஆய்வுக்கு பிறகுதான் தரப்பட்டிருக்கு.
நன்றி நன்றி. திருவன்னியரசு. ம்
இது பொய், இது பொய், இது பொய், இது பொய்.
மேற்கொண்டு தேவைன்னா ரெவென்யூ ரெக்கார்டை ப்ரொடியூஸ் பண்ணோம். இவங்க ஏன் ரெவென்யூ ரெக்கார்டை ப்ரொடியூஸ் பண்ணல?
You are telling a lie.
Tamil Nadu ஏன் ரெவென்யூ ரெக்கார்டு ப்ரொடியூஸ்
இல்ல
நீங்க இப்ப ஒரு பொய்
பண்ணாம
விஜயதரணி ஒரே நிமிஷம்,
சொல்றீங்க, அது
எதுக்காக
ஒரே நிமிஷம்,
ரொம்ப தப்பு.
இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறாங்க?
நீங்க பொய் சொல்றீங்க,
மத்திய அரசோட
ஒரே நிமிஷம்
அது தப்பு.
விரோத போக்கை மெயின்டைன்
நீங்க பொய் சொல்றீங்க,
விஜயதரணி, ஒரே நிமிஷம்.
பண்றதுக்காகவே இந்த மாதிரி செய்யறாங்க.
அது தப்பு.
இல்ல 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 மறுநாளே குஜராத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, அது செய்திகள்லையும் பதிவாயிருக்கு. அது.
மறுநாள்.
சரி, நம்ம மேட்ரிக்கே வந்துடுறேன்.
ம்
கொடுக்கல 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 இன்னும் எவ்வளவு காலத்துக்கு சார்? நீங்க ஆக்கப்பூர்வமாக சாணக்கியத்தனத்தோடு அரசியல் நாகரிகத்தோடு அணுகி நீங்கள் தமிழகத்தினுடைய உரிமைகள் பெற்று தமிழக வாழ்வாதாரத்தை முன்னேற்ற சாத்தி நல்லதா?
ம்
கொடுக்கல கொடுக்கலன்னு சண்டை போட்டுக்கிட்டே இருந்து
அது அப்படின்னா என்ன சார் அரசியல் சாணக்கியத்தனம்னா என்ன?
ஆட்சியை அதிமுகவை அடகு வைப்பதுதான் அரசியல்
ஆமா சார், இது முறை இல்ல, இது முறை
இல்ல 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 ஒரு நிமிஷம்.
சாணக்கியத்தனம்.
எனக்கு.